ஹாய் டியர்ஸ், வணக்கம் and welcome back to our channel Meenas lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு shopping vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஷாப் பண்ணுறதுக்காக எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருக்கோயிலூரில் இருக்கக்கூடிய ஒரு 10 ரூபாய் ஷாப்புக்கு தான் வந்து போக போகிறோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பொருட்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்குது 10 ருபீஸ் ரேஞ்சிலேயே. 10 ருபீஸ் ரேஞ்ச் மட்டும் இல்லாமல் நிறைய வீட்டுக்கு தேவையான சில்வர் பாத்திரமாக இருக்கட்டும், இல்லை மாப்ஸ்டிக்கு, இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்குது. இது மட்டும் இல்லாமல் கிட்ஸுக்கு தேவையான டாய்ஸு, இந்த மாதிரி ஐட்டம்ஸு, கொஞ்சம் வந்து காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய ஜுவல்ஸு, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த கடையில் நம்மளுக்கு கிடைக்குது. திருக்கோயிலூருக்கு வந்து வந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் வந்து விசிட் பண்ணக்கூடிய ஒரு கடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 10 ரூபாய் ஷாப் தான். நீங்கள் ரொம்ப வந்து தேடி அலையவும் தேவையில்லை. பஸ் ஸ்டாண்டில் வந்து பக்கத்துலேயே தான் இருக்குது. ரொம்ப வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு பிரம்மாண்டமான 10 ரூபா ஷாப்னே சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு பெரிய ஷாப்பு. நிறைய நிறைய பொருட்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ரேட் வந்து நிறைய ரேஞ்சில் கிடைக்கிறதுல 10 ரூபா பொருட்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிடாதீங்க. 10 ரூபா திங்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ பொருட்கள் வந்து இங்கே நம்மளுக்கு கிடைக்குது. தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்குங்க. ஒவ்வொரு பொருளும் தனித்தனியாக வந்து நிறைய சூப்பரான பொருட்கள் வந்து இருக்குது. இது எப்படி இருக்குது அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் திருக்கோயிலூர் வரீங்க அப்படின்னா மறக்காம அந்த கடையை வந்து விசிட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். டடா! இதுதான் நம்மளுடைய 10 ரூபா ஷாப். பார்க்குறதுக்கு வந்து எவ்வளோ சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். 10 ரூபா முதல் எல்லா பொருளும் வந்து இங்கே நம்மளுக்கு கிடைக்குது. ஸ்ரீ தியானலிங்கா பல்பொருள் அங்காடி அப்படின்னு சொல்லி இந்த கடையோட பேர் வந்து போட்டிருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கோயிலூரில் பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்குங்க. பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். முன்னாடி ஃப்ரண்ட்லேயே தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து போகிறதும் ரொம்ப ஈஸி தான். இதுதான் வந்து கடையோட பேர் வந்து பார்த்துக்கோங்க. இதில் வந்து 10 ரூபா முதல் வந்து எல்லா பொருளும் நம்மளுக்கு கிடைக்குது. இது ஃப்ரண்ட்ல இருந்து என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம் வாங்க.
Welcome to the great Dhyanalinga பல்பொருள் அங்காடி. இன்னைக்கு வந்து இந்த கடையை தான் வந்து உங்கள் சேனல் நீங்கள் சுற்றி பார்க்க போகிறீங்க. இந்த கடையில் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து வாங்க நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து போகலாம். என்ட்ரன்ஸில் என்னென்ன பொருட்கள் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மண்வெட்டி. சுற்றி வந்து நிறைய கிராமங்கள் இருக்குது. அவங்க எல்லாம் கவர் பண்ணுற மாதிரி கிராமத்துக்கு தேவையான பொருட்கள் நிறைய பொருட்கள் வந்து உள்ளே இருக்குது. நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து மண்வெட்டி, இது 60 ரூபா தான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பிளாஸ்டிக் பேஸ்கெட்ஸு, மூடிகள் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரியான பேஸ்கெட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இதை நான் எடுத்துக்கிறேன் இருங்க, எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்பா இது வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா. இது 40 ரூபா போட்டிருக்காங்க. அடிச்சுட்டு பாருங்க, 30 ரூபா பக்கத்தில் போட்டிருக்காங்க. இது வந்து 30 ரூபா தான். இதே மாதிரி சைஸ் வந்து பெருசாகிறது கொஞ்சம் கொஞ்சமாக 60, 80 இந்த மாதிரி ரேஞ்சஸில் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இதே மாதிரி மூடி போட்ட மாதிரி இருக்குது. இது கிச்சனில் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனால் பெருசாக நம்ம பேக்கெட்டில் வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணுற ஐட்டம்ஸ்லாம் வந்து இது உள்ளே போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. அப்புறம் இந்த காய்கறி ஸ்டோர் பண்ணுற மாதிரி பேஸ்கெட்டு அந்த மாதிரி இதில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான பேஸ்கெட் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இதெல்லாம் வந்து கிச்சனில் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரியான பேஸ்கெட் தான். இது வந்து 30 ரூபா ரேட்டு. இந்த கீழே இருக்க பாருங்கள், இது வந்து 20 ரூபா. நல்லா வந்து ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக் தான். ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது. இது எல்லாமே நிறைய கலர்லேயும் வந்து கிடைக்குது. கலருக்கு வந்து பஞ்சமே இல்லைங்க. எல்லா பொருளும் பார்த்திங்கன்னா எல்லா கலர்லேயும் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது எல்லாமே.
ஸோ இந்த மாதிரியான ஆர்கனைசர் இதெல்லாம் வந்து முன்னாடியே வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து குவாலிட்டியான பிளாஸ்டிக்காகவும் இருக்குது. இதெல்லாம் தான் வந்து முன்னாடி இருக்கக்கூடிய பொருட்கள். இது வந்து கொஞ்சம் குவாலிட்டியானது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபா, 90 ரூபா, 70 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சஸில் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இந்த மாதிரியான சின்ன சின்ன மனை இந்த மாதிரியும் வந்து நம்மளுக்கு இருக்குது. இது வந்து நம்ம காய்கறிலாம் ஸ்டோர் பண்ண இல்லையா அந்த மாதிரி பேஸ்கெட்டு, கர்ச்சிப்ஸு, இது வந்து மாஸ்க்கு. என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா மாஸ்க் வச்சுருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் மாஸ்க்லாம் மறந்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து வாங்கி போட்டுட்டு உள்ளே போகிற மாதிரி. இது வந்து ஹேண்ட் க்ளவுஸ். இது வந்து செட்டு வந்து 20 ருபீஸ் அந்த மாதிரி இருக்குது. அடுத்தது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹேங்கிங் மாதிரி நம்ம பயன்படுத்துறது. பனானா ஷேப்பில், ஆப்பிள் ஷேப்பில், அப்புறம் வந்து மேங்கோ ஷேப்பில் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ஒரு பஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுக்குறாங்க. பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். இது வந்து நம்ம முன்னாடி வந்து வாசலில் வந்து தொங்குறதுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா அந்த மாதிரி செட்டு. இது வந்து இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு பீஸும் வந்து நம்மளுக்கு தனித்தனியாக கிடைக்குது. பாருங்கள், இந்த பஞ்ச் வந்து தான் வந்து ஒரு பஞ்ச் வந்து 50 ருபீஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்க்குறதுக்கு வந்து நல்லா லைட் வெயிட்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. கலர் வந்து நல்லா அட்ராக்ட் பண்ணுற மாதிரி சூப்பரான கலரு. அடுத்ததான் என்ட்ரன்ஸோட இந்தாண்ட சைட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மாப் ஸ்டிக் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. தொடப்பம், மாப் ஸ்டிக் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. ரேட் வந்து இந்த மாப் ஸ்டிக்லாம் 110லேருந்து ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த தொடப்பம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 60, 70லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது வந்து இது வந்து டோக்கன் போடுற இடம் ஃப்ரண்ட்லேயே இருக்குது. இந்த பேக்கில் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா முன்னாடி வந்து டோக்கன் போட்டு போகிற மாதிரி. இந்த பினாயில் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ்லேருந்து கிடைக்குது. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வந்து கிடைக்குது. இந்த டாய்லெட் கிளீனரு, அதுக்கு தேவையான ப்ரஷ் எல்லாமே வந்து முன்னாடி வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து இந்த பேஸ்கெட் வந்து நம்ம பொருள் எல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்காக போகும்போதே உள்ள முன்னாடி கொடுப்பாங்களே அந்த பேஸ்கெட்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இது வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா திங்ஸு. இது வந்து நிறைய இருக்குது. இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிறது மட்டும் ஃபஸ்ட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த எல்லா திங்ஸுமே வந்து ஈச் ஒன் வந்து 10 ருபீஸ் அப்படின்னு சொல்லி இங்கே சேல் பண்ணுறாங்க. ஸோ இது முன்னாடி இருந்து அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம முன்னாடி இருந்து போயிடலாம். இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டி பேங்கிள்ஸ் இருக்குது. குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரியான பேங்கிள்ஸு 4 செட்டு 4 சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இது 10 ருபீஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸும் நிறைய டிசைனும் நிறைய வெரைட்டியும் இருக்குது. இது வந்து 12 பேங்கிள்ஸ் இருக்குது. எல்லா கலரும் சேர்ந்த மாதிரி எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் போடுற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவுமே வந்து 10 ருபீஸ் தான். பிளாஸ்டிக் தான், பயப்படாமல் வந்து குழந்தைங்களுக்கு போட்டு விடலாம். சின்ன குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வந்து யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து 4 பேங்கிள்ஸ் இருக்க மாதிரி தான். வெவ்வேறு கலர்லையும் வெவ்வேறு டிசைன்லையும் ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட்லேயே இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி தான். இதில் வந்து அந்த கோல்டன் ஃபினிஷ் இருக்க மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. 10 ருபீஸ் தான். இது வந்து இந்த பெரியவங்களாம் போடுற மாதிரி இது வந்து 10 ருபீஸ் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. எல்லா கலருமே கிடைக்குது. எல்லா சாரீக்கும் மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப வந்து ரேட் போட்டு வந்து நம்ம வாங்கி வந்து மேட்ச் பண்ணாமல் எல்லா கலரும் சேர்த்து வந்து இதில் நம்ம வாங்கலாம். ஒரு 10 கலர் வாங்கணும் அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் தான் வரும். நம்மளுக்கு வந்து 10 சாரீக்கு சூப்பராக மேட்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி 10 ருபீஸ் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அடுத்தது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேண்ட் இந்த மாதிரி ஐட்டம்ஸு. இந்த பேண்ட் கலெக்ஷனு, இந்த கேச்சஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ கலெக்ஷன்ஸு எல்லா மாடலும் நம்மளுக்கு கிடைக்குது. அது வந்து இண்டிவிஜுவலாக ஒன்று வந்து 10 ருபீஸ், இது வந்து செட்டு வந்து 10 ருபீஸ். இந்த மாதிரி ரெண்டு வந்து சேர்த்து மஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து 10 ருபீஸ்னு கொடுக்குறாங்க. ஒரே மாதிரியான மாடல் ரெண்டும் வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனியான வேறு ஒரு மாடல் கூட வாங்கிக்கலாம் நம்ம.
இதில் வந்து 10 ருபீஸ். இது வந்து குழந்தைங்களுக்கு போடுவோம் இல்லையா பேண்டு, இந்த மாதிரி இதுவுமே வந்து 10 ருபீஸ் தான். எல்லா கலர்லேயுமே இருக்குது. பார்க்குறதுக்கு எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. பார்க்குறதுக்கு வந்து நல்லா எல்லாமே புது ஐட்டம் மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து தீபாவளிக்கு வந்து புதுசாக வந்தது எல்லாமே, நிறைய பொருள் வந்து புதுசாக வந்திருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து இது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. மேக்கப் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேக்கப்புக்கு தேவையான அத்தனை பொருட்களும் வந்து இங்கேயே நம்மளுக்கு கிடைக்குது. இதே வந்து நான் சொன்ன மாதிரி இங்கே 10 ருபீஸ்லேயும் கிடைக்குது. இதே வந்து உள்ளே வந்து வேறு ஒரு தனி டிபார்ட்மெண்ட் மாதிரி இருக்குது. அதில் வந்து நல்ல குவாலிட்டியான எல்லா பிராண்டட் ஐட்டம்ஸும் நம்மளுக்கு கிடைக்குது. இது வந்து புஷ் அப்படின்ற ஒரு பிராண்டோட இது வந்து 10 ருபீஸ் தான். சும்மா வந்து குழந்தைங்களாம் வந்து காம்பேக்ட் பவுடர் கேட்குறாங்க அப்படின்னும் போது இது நம்ம யூஸ் பண்ணலாம். காம்பேக்ட் பவுடர், ஐலைனர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட் யூஸ் பண்ணால் நம்ம பார்ப்போம். இந்த பேண்ட் எல்லாமே செட்டாக சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் தான். எல்லா கலருமே இருக்குது. இதில் ரெண்டு ரெண்டு பேண்டும் இருக்குது குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி. இது வந்து ரோஸ் இந்த மாதிரி தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா கலர்ஸ்லையும் கிடைக்குது. கீழே வந்து அந்த நம்ம டிக்டாக் பின் யூஸ் பண்ணோம்ல அந்த மாதிரி தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. இது வந்து குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து எல்லா கலர்லேயும் இருக்குது. Yellow colour, green colour, pink colour எல்லா கலருமே வச்சுருக்காங்க. இது வந்து கொடுத்துருக்காங்க, முன்னாடியே வந்து வச்சுருக்காங்க. அவ்வளோதான். இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த பெரியவங்கெல்லாம் போடக்கூடிய கிளிப்ஸு, இந்த பெரிய பெருசாக இருக்குல்ல அந்த மாதிரியான கிளிப்ஸு. இதுலேயுமே வந்து எல்லா கலருமே இருக்குது. ஒவ்வொரு டிசைன்லையும் பார்த்தீங்கன்னா எல்லா கலரும் வந்து அப்படியே செப்பரேட் செப்பரேட்டாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதனால் எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது நம்மளுக்கு. ஸோ அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தலையில் போடுவோம்ல சின்ன சின்ன ஸ்டிக்கர்ஸ் வந்து ஓட்டுவோம் இல்லையா, அந்த பிரைடல் மேக்கப்லாம் போடும்போது அதுக்கு வந்து யூஸ் பண்ணுறது. இதே மாதிரி கைக்கு ஓட்டுற மாதிரியான ஸ்டிக்கர்ஸும் வந்துருக்கு. அந்த வந்து ஃபங்க்ஷன் டைம்ஸில் அந்த மாதிரிலாம் வந்து யூஸ் பண்ணலாம். இது குழந்தைங்களுக்கு வந்து ஓட்டி விட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப வந்து அழகாக இருக்குது. 10 ருபீஸ் தான். ரேட் வந்து கம்மியாக இருக்கிறதால சின்ன சின்ன பொருட்கள் வந்து குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கும்போது ரொம்ப வந்து சந்தோஷப்படுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய சைஸ் கேச்சஸ் இது வந்து 10 ருபீஸ் தான். நல்லா வந்து பெருசாக இருக்குது. நிறைய முடி இருக்கவங்களுக்கு வந்து இது யூஸ் ஆகும். இது வந்து நிறைய வந்து ஸ்டோன் வச்ச மாதிரி கலர் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி இருக்குது. இதெல்லாம் வெளியில் வாங்கும்போது 50 ருபீஸு 30 ருபீஸ் அதுக்கு மேலே தான் இருக்க மாதிரி இருக்கும். நான் நிறைய வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலர் டிசைனும் வந்து வேறு வேறு கலர்லேயும் இருக்குது, டிசைன்லேயும் இருக்குது. 10 ருபீஸ் தான். நம்பவே முடியல அந்தளவுக்கு வந்து ரேட் வந்து கம்மியாக இருக்குது. நீங்கள் வந்து இன்கேஸ் திருக்கோயிலூராக இருந்தீங்க இல்லை பக்கத்தில் தான் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் ஒரு தடவைனாலும் இந்த கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய தேவையான பொருட்கள் வந்து இங்கே வாங்கலாம். குழந்தைங்களுக்கு வாங்குறதுக்காக இருக்கட்டும், இல்லை நம்மளுக்கு தேவையான மேக்கப் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், இல்லை பிராண்டட் ஐட்டம் வேணும்னா கூட இங்கே வந்து தனியாக கொடுத்துருக்காங்க, அதுவுமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இதெல்லாம் வந்து 10 ருபீஸ் ஐட்டம்ஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கேச்சஸ் மாதிரி நம்ம யூஸ் பண்ணல அந்த மாதிரி வேறு ஒரு டிசைனு, அதுவும் வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதுவுமே வந்து 10 ருபீஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா வேறு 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 மாடல்ஸ் கிளிப் தான். இந்த மாதிரி வந்து நிறைய மாடலும் நிறைய கலர்லேயும் வந்து இங்கே வந்து நம்மளுக்கு கிளிப் கிடைக்குது. அதுக்கு மேலே இருக்குது பாருங்கள், அது வந்து ஒரு பிரேஸ்லெட் மாடல் தான், குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி. இது வந்து பாருங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இது வந்து கோல்டன் கலர் ஃபினிஷில் கொடுத்துருக்கிறதால ரொம்ப நல்லா கிராண்டாக இருக்குது. நல்லா வந்து கிராண்டான சாரீக்கெலாம் போடலாம், அந்தளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து ப்ளைனாக இருக்க மாதிரி வீட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். 10 ரூபாய்க்கு இப்படி ஒரு குவாலிட்டி அப்படின்ற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பின்னு. இது வந்து நாலும் சேர்த்து வந்து 10 ருபீஸ் இருக்குது. கலர் கலர் குழந்தைங்க வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கேச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 லேயராக அந்த பல்லு கொடுத்துருக்க மாதிரி இருக்குது. இது 10 ருபீஸ்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அந்தளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக நல்லா வந்து குவாலிட்டியாக இருக்குது. ரொம்ப நாள் வந்து நம்மளுக்கு உழைக்கும். கண்டிப்பாக வந்து இது வாங்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது நம்மளுக்கு. இதில் வந்து கலரும் கிடைக்குது. நிறைய வந்து பெரிய சைஸ்லேருந்து தொடங்கி ரொம்ப ஒரு சின்ன சைஸ் வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கும். இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது நம்மளுக்கு ஏற்ற மாதிரி. முடி நிறையா வச்சுருக்கவங்களுக்கு அந்த பெருசு பெருசாக இருக்கிறதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நார்மலாக கிளிப் தான். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கையில் போடுற பிரேஸ்லெட்டு பார்க்குறதுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுதான் வந்து நம்பவே முடியல, அந்தளவுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு இது. இதில் குழந்தைங்களுக்கு போடுறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். கலர் கலராக ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போடலாம். இந்த மாதிரியான கிளிப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம பார்த்த வரைக்கும் அந்த கேச்சர் கிளிப் மட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெரைட்டி கொடுத்துருக்காங்க, அவ்வளோ கலர்லேயும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கு இது வந்து ஐலைனர், லிப்ஸ்டிக் அந்த மாதிரி கலெக்ஷனு. இது வந்து கொண்டை போடுற போது போடுவோம் இல்லையா அந்த வலை, அது வந்து நிறைய வெரைட்டியில் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இந்த படிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கொண்டை வலை வந்து அவ்வளோ தேவைப்படும். தினமும் பார்த்திங்கன்னா ஒரு வலை தொலைச்சிட்டு வருவேன். அந்தளவுக்கு வந்து இது அதிகமாக தேவைப்பட்டது. இது பார்த்திங்கன்னா 10 ருபீஸ்ன்னு கிடைக்குது இப்போ நம்மளுக்கு. இது பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த ஒயிட் கலர் வந்து பிரேஸ்லெட் தான். இது வந்து இந்த குழந்தைங்களுக்கு போடக்கூடிய ஒரு கிளிப் தான். இது வந்து சும்மா அந்த புஷ் பண்ணி போடுற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து இந்த பிளெயினாக போடக்கூடிய அந்த பிளாக் கலர் பின்னு 4 பின் சேர்த்த மாதிரி வந்து 10 ருபீஸ் அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த மேங்கோ ஷேப்பு இந்த மாதிரி ஷேப்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கேச்சர் கிளிப் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. சின்ன சின்ன டிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா கலர் கலராக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. இது வந்து பிளெயினாக போடக்கூடிய பின்னு 6 பின் சேர்த்த மாதிரி ஒரு செட் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இது இல்லாமல் இந்த மாதிரியான ஐடெக்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸும் வந்து வச்சுருக்காங்க. இந்த மேலே இருக்கிறது வந்து ரோஸ் வாட்டர், இதுவுமே 10 ருபீஸ் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது வந்து ஐலைனரு. இது வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிராண்டட் ஐட்டம் தான் வந்து யூஸ் பண்ணுவோம். இன்கேஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கேட்குறாங்க சும்மா விளையாடுறதுக்கு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து இது மாதிரி வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து யூஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தான் தெரியும் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் வந்து 10 ருபீஸ்க்கு வந்து இது ஓகே தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டிக்கரு, இது ஒரு ஒரு செட்டாக இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே செட்டாக இருக்குது. இது வந்து 10 ருபீஸ் தான். எல்லாம் வந்து சைஸ்லேயும் இருக்குது. இது வந்து குட்டி குட்டி செயின் குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி டாலர் வச்ச மாதிரியும் இருக்குது. இதில் டாலரும் இருக்குது பாருங்கள். நல்லா வந்து கலர் கலராக இருக்குது. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக குழந்தைங்களுக்கு போட்டு விட்டோம் அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம வந்து கோல்டு வந்து போட்டு விட முடியாது, அவங்க வந்து தொலைச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி பட்சத்தில் இந்த மாதிரிலாம் வாங்கி போடுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரேட் வந்து ரொம்ப கம்மியாகவும் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இப்போ வந்து எல்லாமே ஃபெஸ்டிவல் டைம் அப்படின்றதெல்லாம் மெகந்தி வந்து அதிகமாக தேவைப்படும். இது வந்து முன்னாடியே வச்சுருக்காங்க. இது வந்து எல்லா வெரைட்டி ஆஃப் கோனும் வந்து இந்த முன்னாடியே கிடைக்குது நம்மளுக்கு. இந்த பிரைடலுக்கு போடுற மாதிரியான செட் அது. இது கீழே இருக்கிறது வந்து நார்மலாக நம்ம போடுற மாதிரியான மெகந்தி. அடுத்ததாக வந்து இது வந்து மணி கூட சேர்ந்த மாதிரியான ஒரு கம்மல் செட்டு. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஒயிட் போல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த செந்தூரம் இது வந்து இதில் போட்டிருக்க அதே ரேட்டு தான் சொல்லி சொன்னாங்க. 13 ரூபா போட்டிருக்கு. ஸோ அந்த ரேட் தான் வந்து இது கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது மட்டும். மற்றபடி எல்லா திங்ஸுமே பார்த்தீங்கன்னா நான் காமிச்ச வரைக்கும் எல்லாமே வந்து 10 ருபீஸ் தான்.
ஸோ இந்த வந்து ஐ பென்சிலு, இது வந்து சாரிக்கு போடக்கூடிய பின்னு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செந்தூரம், ஐடெக்ஸு, மை, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து இந்த இடத்துல இருக்குது. மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி இருக்கவங்களுக்கு வந்து என்ன தேவைகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருட்கள் வச்சுருக்க மாதிரி இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சுற்றி கிராமங்கள் தான் இருக்குது. அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து கவர் பண்ணுற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கு. நிறைய பொருட்களை வந்து இங்கே வந்து நம்ம ஷாப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இது வந்து ரோஸ் வாட்டரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நெயில் பாலிஷ் கலெக்ஷனு. இது வந்து பார்த்திங்கன்னா முல்தானி மெட்டி பவுடரு. இது வந்து ஒரு பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 10 ருபீஸ் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக போடக்கூடிய அந்த கிளிப் தான். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலர்லேயும் எல்லா வெரைட்டிலையும் கோல்டன் கலர்லையாக இருக்கட்டும், இல்லை பிளாக் கலராக இருக்கட்டும், இல்லை கலர்லையாக இருக்கட்டும், எல்லாமே கிடைக்குது. ஸ்டோன் வச்ச மாதிரி எல்லா மாடலுமே. இது அப்படியே வந்து ஓவர் வியூ காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க எல்லாமே. அவ்வளோதான். இது ஃபுல்லாக வந்து அந்த கிளிப்ஸ் தான். இது எல்லாமே வந்து ஈச் ஒன் வந்து 10 ருபீஸ் அப்படின்னு சொல்லி சேல் பண்ணுறாங்க. ரொம்ப வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான். இந்த பெரிய சைஸில் இருக்கிறது கூட பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் தான். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், இது எல்லாமே வந்து ஓவர் வியூ அப்படியே காமிக்கிறேன். இவ்வளோ கலெக்ஷன் இருக்குங்க. எது வாங்குறதுன்னு தெரியல, அவ்வளோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்தீங்களா, அதுதான். இது வந்து செட்டாக வந்து பஞ்சாக வாங்கக்கூடியது, டெக்கரேஷன் ஐட்டம் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த ஹேங்கிங் மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸு. இவ்வளோ தான் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்குது. இதுக்கு மேலே உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இது அப்படியே கடையோட நேர் ஆப்போசிட்டில் உள்ளே வந்தோம் அப்படின்னா இது வந்து உள்ள நடுவில் வந்து வச்சுருக்காங்க. இது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டிலு, மிரர், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸு. அந்த மிரர்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ரொம்ப கம்மியான ரேட்லேருந்து அதிகமான ரேட் வரைக்கும் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. 20, 30, 60, 80 அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்குது. ரொம்ப அதிகமான ரேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மிரர் கூட பார்த்தீங்கன்னா 120 ரூபா தான். அந்தளவுக்கு அந்த ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இது எல்லாமே வந்து வாட்டர் பாட்டில் கலெக்ஷனு. நார்மல் மூடி போட்டது, இந்த சிப்பர் வச்சது இந்த மாதிரி இருக்குது. 40 ரூபாயிலேருந்து நம்மளுக்கு கிடைக்குது. இந்த மாதிரி சில்வர் மூடி போட்டது இந்த மாதிரியும் இருக்குது. நார்மலாக வந்து பிளாஸ்டிக்கில் சிப்பர் இருக்குல்ல அந்த மாதிரி இருக்குது. சில்வர் மூடி போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா இருக்குது. இதெல்லாம் கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து குவாலிட்டியாக இருக்குது எல்லா பிளாஸ்டிக்குமே. இது வந்து நார்மலாக யூஸ் பண்ணுறது, குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். இதில் வந்து நம்ம சில்வர் கலெக்ஷனு அப்புறம் அந்த மாதிரி ஐட்டம்ஸும் வந்து நம்மளுக்கு இருக்குது, பிளாஸ்டிக் மட்டும் இல்லாமல். இதில் வந்து மூடி போட்ட மாதிரியான பேஸ்கெட்டு இது வந்து சின்ன சைஸ்லேருந்து வச்சுருக்காங்க பாருங்கள். சின்னது வந்து 40 ரூபா இருக்குது. அதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இந்த டஸ்ட்பின் வந்து 200. இந்த காலாலே வந்து வரைக்கிற மாதிரி இருக்கலாம் அந்த மாதிரியான டஸ்ட்பின்னு. இது கீழே இருக்க ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டாய்லெட்டுக்கு யூஸ் பண்ணுறது ப்ரஷ்ஷு, அப்புறம் மோரம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா ரேஞ்சஸ்லேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் மட்டும். இது இல்லாமல் இந்த சைடில் இருக்க தூண்லாம் பார்த்தீங்கன்னா கீச்சன்ஸ் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த கடை ஃபுல்லாக அப்படி ஓவர்வியூ காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்ட் 2 வந்து நம்ம பார்க்கலாம். ரொம்ப வந்து வீடியோ வந்து லென்த்தாக போகுது. ஸோ அதனால் வந்து 10 ருபீஸ் ஐட்டம்ஸ் மட்டும் இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம்.
இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்க இது வந்து அந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸோட நேர் ஆப்போசிட்டில் வச்சுருக்காங்க. இது வந்து பெரிய சைஸ் ஃபனல். இது வந்து 20 ருபீஸ் இருக்குது. இந்த மேலே இருக்க வாட்டர் பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரேட் ஃபிக்ஸடு. இந்த மேலே இருக்க பாக்ஸ்லாம் வந்து 12 ரூபா. இந்த கீழே இருக்க வாட்டர் பாட்டிலாக இருக்குல்ல, இது வந்து 20 ருபீஸ் தான். மற்றபடி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் தான். இது வந்து அந்த சால்ட் அண்ட் பெப்பர் போடுற மாதிரியானது, இந்த குழந்தைங்க குடிக்க வாட்டர் குடிக்கக்கூடிய அந்த சிப்பர் பாட்டில், இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பு, இந்த கோலம் போடுறது. இனிமேல் ஃபெஸ்டிவல் டைம் இந்த கோலம் போடுறது நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்பூன்லாம் பார்த்தீங்கன்னா 4 சேர்ந்தது வந்து 10 ருபீஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த பவுடர் போடுற மாதிரியான பாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ரைஸ் மிக்ஸ் அந்த மாதிரி கூட விற்கிறாங்க. Tomato rice mix, garlic paste, இந்த மாதிரி ஐட்டம்ஸு. இது வந்து மசாலா ஐட்டம்ஸ் அந்த மாதிரி. இது வந்து இந்த பிளாஸ்டிக் ஸ்டெய்னர் மாதிரி 10 ருபீஸ் தான். இது வந்து நல்லாயிருக்கு. இந்த காய்கறிலாம் வந்து ஸ்டெயின் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். வாஷ் பண்ணிவிட்டு ஸ்டெயின் பண்ணிக்கலாம் அப்படியே நம்ம. இது மேலே இருக்கிறதுலாம் வந்து 12 ருபீஸ் வந்து பாக்ஸ் இது எல்லாமே. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடன் ஐட்டம்ஸ். இது வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த உடன் ஐட்டம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த ஜூஸ் பொழியிற மாதிரியான ஒரு இது. இது வந்து 80 ரூபா கொடுத்துருக்காங்க. லெமன் ஜூஸ்லாம் பொழியிற மாதிரி நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதால ஜூஸ் எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய ஜூஸ் வந்து கலெக்ட் பண்ண முடியும் நம்மளால். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பல்லாங்குழி விளையாடுற மாதிரியான ஒரு செட்டு. இது வந்து நான் சொன்ன மாதிரி கிராமத்தில் இருக்கவங்களாம் கவர் பண்ணுற மாதிரி நிறைய பொருட்கள் வந்து உள்ளே இருக்குது. இது வந்து 120 ருபீஸ் தான். எங்களுக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சும்மா இருக்கும்போது இதில் விளையாடுறதுக்கு. இதெல்லாம் நம்ம மறந்தே போயிட்டோம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இதெல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் ட்ரையர் மாதிரி. இதெல்லாம் வந்து குழந்தைங்களோட ரூம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கிளிப்ஸ் இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த பிளாஸ்டிக் பொருளெலாம் வந்து போட்டு வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து பென்சில் இந்த மாதிரிலாம் வந்து செக்ரிகேட் பண்ணி தனித்தனியாக கொடுக்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சப்பாத்தி போடுற அந்த மாதிரி மனை. இதெல்லாம் வந்து 100 ரூபாய் ரேஞ்சில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் உட்கார்ற மனை இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மோர் கடையிறது இது வந்து 30 ருபீஸ் வந்து இருக்குது. இந்த சப்பாத்தி பின் வந்து இந்த பின் மட்டும் தனியாகவும் கிடைக்குது, அந்த போர்டு மட்டும் தனியாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்தா நீங்கள் பார்த்துட்டு இருக்க இது வந்து பார்த்தீங்கன்னா 120 ருபீஸு ஸ்ப்ரே பாட்டில். இது வந்து பெரிய சைஸு. சின்ன சைஸ் வந்து 30 ரூபா முன்னாடி ஃப்ரண்ட்லேயே வச்சுருக்காங்க. இந்த பின் எல்லாம் ரோல் பின் வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா தான். இது வந்து இடியாப்பாச்சு. இது வந்து செட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. 100 ரூபா தான் இது செட்டு. நல்லா வந்து சூப்பராக இருக்குது குவாலிட்டியாக. ரொம்ப வெயிட் அதிகமாக உள்ள லெஸ் வெயிட் தான். ஆனால் வந்து உடனே ரொம்ப சூப்பரு. அடுத்ததான் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய தூண் தான். இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் கலெக்ஷன் தான் இருக்குது. இங்கே இருக்க எல்லா இடமும் வந்து சூப்பராக வந்து யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்த்து வந்து கற்றுக்கணும். அந்தளவுக்கு வந்து சூப்பராக வந்து எல்லா இடமும் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு வந்து நீட்டாகவும் ரொம்ப அழகாகவும் வச்சுருக்காங்க. இந்த தூண் சுற்றி பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே வந்து கிச்சன் கலெக்ஷன் தான். இன்னும் எல்லா கலெக்ஷனும் இருக்குது. தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. குழந்தைங்களுக்கு தேவையான மாதிரி சின்ன சின்னதாக இருக்கட்டும், இல்லை வந்து லேடிஸ் எடுக்கிற மாதிரி வந்து தனியாக இருக்குது. இந்த காட் ஃபோட்டோலாம் போட்ட மாதிரி வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்துருக்குங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஹார்ட் ஷேப் போட்டது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பாருங்கள், சாமி ஃபோட்டோ போட்ட மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து உடன் கலெக்ஷனும் இருக்குது. இல்லை ஜென்ஸ் வாங்குற மாதிரி இந்த பைக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸு பாருங்கள். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லா ஃபோட்டோ போட்ட மாதிரியும் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இதில் வந்து குட்டி குட்டியாக வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொம்மை போட்டதும் வந்துருக்கு. எல்லா கலரும் இருக்குது. எல்லோ, பிங்க்கு, ஒயிட் இந்த மாதிரி. இது வந்து நான் ஃபஸ்ட்டே காமிச்சல அந்த மாதிரி தான். நல்லா வந்து சாஃப்டாக இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு.
இதெல்லாம் வந்து இந்த தூண் சுற்றி வந்து கொடுத்துருக்காங்க. இடம் வந்து ரொம்ப அழகாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். இந்த பார்ட் வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இது வந்து பார்ட் 1 தான். 10 ருபீஸ்க்கான பொருட்கள் மட்டும்தான் இந்த வீடியோ வந்து நான் கவர் பண்ணிக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் வந்து தனியாக இருக்குது. இது இல்லாமல் வந்து குழந்தைங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ், இந்த விளையாடுற டாய்ஸ் இதெல்லாம் வந்து தனியாக இருக்குது. தனியாக டெடி பேர்ஸ் இந்த மாதிரி இருக்குது. கிஃப்ட் ஐட்டம்லாம் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் வந்து ரேட் அதிகமாக இருக்கான ஜுவல்ஸ்லாம் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து தனித்தனி பார்ட்டாக போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்க்கறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுது. ஸோ அதனால் வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். இன்னொரு வந்து பார்ட்டில் வந்து மீதி இருக்க பொருட்கள் எல்லாம் நான் காமிக்கிறேன். பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து thirukoilur வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் வந்து இந்த கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் இருக்க பொருட்கள் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான பொருட்கள் தான். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் அடிக்கடி இந்த கடைக்கு வருவேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணுங்கள். கடை பிடிச்சிருக்கு அப்படின்னா விசிட் பண்ணுங்கள். Thank you.